வருத்தம் பசி தாகம் மனத்துயரம் அங்கே இல்லை. விண்கிரீடம் வாஞ்சிப்பே, விண்ணவர் பாதம் சேர்வே. விண்கிரீடம் வாஞ்சிப்பே, விண்ணவர் பாதம் சேர்வே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
என்னுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தையாய் இருக்கிறது. உம்முடைய ரத்தம் என்னை தகுதிப்படுத்துகிறது, என்னை பரிசுத்தப்படுத்துகிறது. தேவனே, கிருபையாய் உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பரிசுத்த சிந்தையோடு வாழ்ந்து பரலோகத்திற்கு நான் வர வேண்டும் ராஜா. கிருபை தாரும்.
இயேசு என் நம்பிக்கையாம், இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என் நம்பிக்கையாம், இந்த பூமியும் சொந்தமல்ல. பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவே. பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவே.